Chavakachcheri நீதவான் நீதிமன்றத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கு விசாரணைகளில் ஆஜராகி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை பாதுகாப்பதற்கு முனைந்த சட்டத்தரணி செனசியஸ் தற்பொழுது வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு எதிராக திரும்பியுள்ளார். குறிப்பாக அந்த சட்டத்தரணி செலசியஸ் தனது சமூக வலைத்தளத்தில் வீடியோ ஒன்றினை பதிவிட்டு அந்த வீடியோவில் வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு எதிரான பல கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அதாவது அரசியலில் தான் இறங்கப் போவதாக வைத்தியர் Arjuna அறிவித்துள்ள போதும் இதுவரை எந்த விதமான கட்சியினையும் தொடங்கவில்லை. தனது கொள்கை இதுதான் என்ற உறுதியான நிலைப்பாட்டை இதுவரை tamil மக்களுக்கு தெரிவிக்கவில்லை. இருப்பினும் புலம்பெயர்ந்த தேசங்களில் இருந்து தனது அரசியல் செயற்பாடுகளுக்காக நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். இந்த தற்போதைய சூழ்நிலையில் அந்த நிதி சேகரிப்பானது ஒரு உகந்த நடவடிக்கையாக இருக்காது என்ற கருத்தினையும் அந்த வீடியோவில் பதிவிட்டுள்ளார். இதற்கு மேலாக அண்மை காலமாக வைத்தியர் Arjuna ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா மீது பல்வேறு வகையான வசைபாடல்களை மேற்கொண்டு வருகின்றார் என்றும் தனது அரசியல் இருப்பிற்காக வைத்தியர் Arjuna டக்ளஸ் மீது இவ்வாறான கருத்துக்களை தெரிவிப்பதாகவும் தன்னை பொறுத்தவரை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஒரு அரசியல் மேதை என்றும் கடந்த 30 வருடங்களாக tamil மக்களின் வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவான ஒரு மகான் என்றும் சட்டத்தரணி செனசியஸ் தெரிவித்துள்ளார். அவ்வாறான ஒரு மகானை விமர்சிப்பதற்கான எந்த அருகதையும் வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு இல்லை என்றும் அவ்வாறான செயற்பாடுகளை இனியும் தொடர்ந்து முன்னெடுக்க கூடாது என்ற ஒரு எச்சரிக்கை விடுகின்ற தொனியில் சட்டத்தரணி செனசியஸ் அர்ச்சுனாவிற்கான பதிவொன்றினை விட்டுள்ளார். இருப்பினும் வைத்தியர் அர்ச்சுனாவின் அரசியல் கருத்திற்கு தன்னுடைய எதிர்கருத்து பதிவிடுவது அல்லது தன்னுடைய எதிரான செயற்பாடுகள் முன்னெடுப்பது என்பது வேறு, வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு chavakaseri நீதிவான் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு விசாரணை என்பது வேறு. தான் தொடர்ந்து வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு ஆதரவாக chavakaseri நீதிவான் நீதிமன்றத்தில் தோன்றுவேன் அல்லது முன்னிலையாவேன் என்றும் அதனை வைத்தியர் Arjuna விரும்பவில்லை என்றால் தனக்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் மூலம் அறிவித்தால் அந்த வழக்கில் இருந்து தான் விலகுவதாகவும் சற்று முன்னர் அறிவித்துள்ளார். இவ்வாறு வைத்தியர் அர்ச்சுனாவை பாதுகாப்பதற்காக முதல் முறையில் முன்வந்திருந்த சட்டத்தரணி செலசியஸ் அர்ச்சுனாவுக்கு எதிராக பதிவிட்டுள்ள அந்த கருத்துக்களை முதலில் நாங்கள் பார்த்து விடலாம்.
வணக்கம். உலக tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் வைத்தியர் Arjuna அவர்களுக்கும் இன்னொரு பெண் வைத்தியர் ஒருவருக்கும் இடையில் நடந்த உரையாடல் ஆடியோ ஒன்று வெளியானதை தொடர்ந்து ஏற்பட்ட சில பதிவுகள் தொடர்பில் பல சர்ச்சைக்குரிய விடயங்கள், குழப்பங்கள் இருக்கின்றன. அதனை தெளிவுபடுத்துவதற்கான ஒரு பதிவாகத்தான் நான் இந்த பதிவை நான் கொடுக்கின்றேன்.
ஆரம்பத்தில் வைத்தியர் Arjuna அவர்கள் ஒரு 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 விளையாட்டு, it's a game, ஒரு கேம் என்று சொல்லலாம். ஒரு கேம் என்று தொடங்கினவர். அது ஒரு நல்ல கேம். அந்த கேம் என்னன்னு சொன்னா, வைத்தியசாலைகளில் அரசாங்கத்தால் கொடுக்கப்படுற பணம், உபகரணங்கள், வைத்தியர்களுடைய சேவைகள் மக்களுக்கு உரிய முறையில் போய் சேர வேண்டும். அது போய் சேரவில்லை. பல வைத்தியர்கள் ஒழுங்காக வைத்தியசாலைகளுக்கு வராமல் தனியார் வைத்தியசாலைகளில் பிரைவேட் பிராக்டிஸ் செய்து கொண்டு ஆஸ்பத்திரியில் ஓவர் டைம் எடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டு உட்பட்ட பல விடயங்களை Arjuna அவர்கள் வெளிக்கொண்டு வந்து மக்கள் மத்தியில் அதனை ஒரு பேசுபொருளாக்கினார். அது ஒரு game, it's a good game. எல்லா விளையாட்டும் எல்லா கேமுக்கும் ஒரு லைன் இருக்கு. ஸோ that safe zone, அந்த ஒரு விளையாட்டுக்கான அந்த வட்டத்துக்குள்ள அவர் இருக்கும் வரைக்கும் அவருக்கு நானும் ஆதரவு, நீங்களும் ஆதரவு, அனைவரும் ஆதரவு. ஏனென்று சொன்னால் மக்களுக்கு மருத்துவ உதவி சரியான முறையில் கிடைக்க வேண்டும். அந்த ஆதரவை நாங்கள் அனைவரும் கொடுத்தோம். தனக்கு 5 வழக்குகள் போடப்பட்டுள்ளது, அதனால் எனக்கு யாராவது சட்டம் தெரிந்தவர்கள் என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி அவர் ஒரு பதிவு ஒன்றை போட்டிருந்தார். அந்த பதிவை நான் பார்த்தேன். பார்த்த அடுத்த நிமிஷமே நான் சொல்லி போட்டேன், yes, I am your friend, I will come and defend you. அதன் மீனிங் என்னன்னு சொன்னா, நான் ரோட்டில் மோட்டார் சைக்கிளில் போய் கொண்டிருக்கல யாராவது அடிபட்டு கிடந்து அதை நான் முதலாவது பார்த்துட்டேன்னா it is my duty to take him to the hospital. அதே போல நான் தான் முதல் பார்த்தேன். நான் இவருக்கான உதவியை நான் செய்ய வந்தேன்னா என்னை போல பல சட்டத்தரணிகள் இருந்திருப்பார்கள். அவர்கள் சில வழியில பார்க்காம விட்டிருக்கலாம், அதுக்கு பிறகும் வர்றேன்னு சொன்னவியல் பல காரணங்களால் வராமல் விட்டிருக்கலாம். அந்த நேரத்தில் நான் ஒரு கண்டிஷன் என்று சொன்னான், எங்களோட doctor தனது காரை விற்க போறேன்னு என்று சொல்லி சட்ட செலவு வந்துட்டு தனது காரை விற்க போறேன்னு என்று சொன்னது. அப்ப அவருக்கு வெளிநாட்டில் இருந்தெல்லாம் மக்கள் உடனடியாக நிதி உதவி வழங்குறதுக்கு முன் வந்தார்கள். இப்ப நான் ஒரு பதிவு போட்டேன். இவருக்கு சட்ட உதவி நான் வழங்க முடியும் வரைக்கும் ஃப்ரீயா தான் நான் செய்வேன். அதனால யாரும் பொருளாகவோ பணமாகவோ எந்த விதத்திலும் எந்த உதவியும் செய்ய தேவையில்லை. அப்படி நீங்க கலெக்ட் பண்ணின காசு இருந்தா கூட அதை உடனடியா நீங்கள் திருப்பி தந்தார்கிட்ட திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவருக்குரிய சட்ட சேவையை நான் இதுவரைக்கும் ஒழுங்கான முறையில் தான் நான் செய்தேன். அதுக்கு பிறகு இந்த வைத்தியருக்கு நான் அறிவுறுத்தல் கொடுத்தேன். எக்காரணம் கொண்டும் வழக்கு சம்பந்தமா எந்த கதையும் கதைக்கக்கூடாது, எந்த வீடியோவும் போடக்கூடாது, அது நான் சொன்னான். அதை விட நீங்கள் அங்க போகக்கூடாது, நீங்கள் இங்க போகக்கூடாது, நீங்கள் அதை சாப்பிடணும் இதை சாப்பிடக்கூடாது, அவரை பற்றி வாய் திறக்கணும் இவரை பற்றி வாய் திறக்கக்கூடாது என்று சொல்லி நான் சொல்ல முடியாது. அது எந்த லிமிட்டுக்குள்ளே இல்லை. எந்த வேலை கோர்ட்ஸில் அந்த வழக்கு சம்பந்தமான விடயத்துக்கு மட்டும் நீங்கள் வாய் திறக்கக்கூடாது. Because there is a rule called sub judice rule that will apply. நீங்கள் ஏதாவது பிள்ளையாக கதைச்சா உங்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்படலாம் என்று நான் சொன்ன பிறகு அந்த விடயத்தில் அவர் சரியா நடந்தவர். ஆனா அதுக்கு பிறகு இவருக்கு கண்டிக்கு temporary withdrawal and attachment to Kandy hospital somewhere. அவர் அதுக்கு போகாம இவர் மன்னாருக்கு போனார். மன்னாருக்கு போய்க்கல என்னட்ட மன்னாருக்கு போறேன்னு எனக்கு மட்டுமில்ல முழு உலகத்துக்கும் அந்த படம் எல்லாம் போட்டு மேப்பெல்லாம் போட்டு மன்னாருக்கு போறேன். மன்னாருக்கு என்னத்துக்கு போறாரு, என்ன செய்ய போறாருன்னு எனக்கு தெரியாது தானே. இப்ப நான் அதெல்லாம் என்கிட்ட கேட்டா நான் சொல்லியிருப்பேன், ரைட் ஏன் போறீங்க, நீங்கள் தான் இப்படி செய்ய போறேன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தேன், நான் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். அவர் அங்க போய் அங்க சில சில பிரச்சனைகளை எடுத்து அதுக்கு பிறகு என்னால் அந்த நேரம் மன்னாருக்கு போக முடிகிற சூழ்நிலை இருக்கையில வேற லாயர்ஸ்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணி மோஷனை போட்டு அதுக்கு பிறகு அவர் புனையில வந்திருக்கிறார். இதுக்கு பிறகு நான் டாக்டரோட கதை கேட்கல, அவர்கிட்ட சொன்னேன், doctor நீங்கள் வீடியோ போடுறீங்க தானே, நீங்கள் போடுங்க, கேண்டின்ற அழகை பற்றி போடுங்க, இல்ல மருத்துவத்தில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்களை மக்களுக்கு ஒரு எஜுகேஷனா நீங்கள் அதை கொடுங்க, வீடியோ நீங்க போடுங்கன்னு நானே சொன்னேன். வீடியோவை போடுங்க, சர்ச்சைக்குரிய விஷயத்துக்குள்ள போகாம மக்களுக்கு பிரியசனமான விஷயத்துக்குள்ள பெறலாம். இவர் அதுக்கு பிறகு தன்னை காயப்படுத்த போயினம் என்ற மாதிரியான நெகட்டிவான விடயங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்ப நான் நேற்று கூட அவருக்கு போன் பண்ணி சொன்னான், doctor நீங்கள் நெகட்டிவ் வைப்ரேஷனை பரப்பாதீங்கோ, நெகட்டிவ் வைப்ரேஷன் எங்கேயாவது இருக்கிற ஒரு தீய ஆன்மாவை உசுப்பி விடும். அந்த தீய ஆத்மா வந்து இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு அது கிளிக் ஆயிடும், அது கூடாது. நீங்கள் வந்து ஒரு doctor, அதனால நீங்க சொல்லுங்க எனக்கு எதிரிகளே இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன், என்னை யாரும் ஒன்றும் செய்யலாது, நான் என்ன யார் வந்தாலும் அவையில காப்பாற்றுறதான் என்ற தொழில் என்று சொல்லுங்க, உங்களை கொண்டு நடக்காது. You are good human being, nothing will happen to you, be happy என்றெல்லாம் நான் சொல்லிட்டேன். சொன்ன பிறகு சோசியல் media ல வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் ஆடியோ வருது. அந்த ஆடியோவில் இவர் சொல்றார், தனக்கு டயஸ்போரால இருந்து, டயஸ்போரா tamil புலம்பெயர்ந்த மக்களிடமிருந்து மிகப்பெரிய ஆதரவு இருக்கு, தனக்கு எலெக்ஷனில் தான் கையாற்றுற ஆளுக்கு 60% tamil மக்கள் வாக்களிப்பார்கள், முஸ்லீம் மக்களை தான் சொல்லவில்லை, அது they are not stable people, they will not listen to me, but tamil மக்கள் கேட்பார்கள். ஏன்னா tamil மக்கள் எல்லாருக்கும் அறிவில்லை, இவருக்கு மட்டும்தான் அறிவு இருக்கு, இவர் சொன்னா tamil மக்கள் போய் போடுவார்கள் என்று சொல்லி அந்த லேடி டாக்டரோட இவர் கதைக்கிறார். அந்த கதைக்குள்ள சொல்றார், டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கரையோரத்துல வாக்கு இருக்கு, அந்த வாக்கை நான் உடைப்பேன், அழுது குளறிய ஏதோ செய்து அந்த வாக்கையும் இல்லாமாக்குவேன், சாணக்கியனுக்கு 50 கோடி ரூபாய் ரணில் கொடுத்திருக்கிறார், அப்ப என்னோட நீங்க ஒரு டீலுக்கு வாங்கோ, என்னோட ஒரு டீலுக்கு வாங்கோ, என்னட்ட புலம்பெயர் தமிழர் சப்போர்ட்டும் இருக்கு, புலத்திலையும் சப்போர்ட் இருக்கு, நில களத்திலையும் சப்போர்ட் இருக்கு, நீங்க டீலுக்கு வாங்கோன்னு சொல்ல அந்த லேடி சொல்றா, இல்ல இல்ல நாங்கள் அப்படி இல்லாம இல்ல, நீங்க விருப்பம்டா சப்போர்ட் பண்ணுங்க, நீங்க சப்போர்ட் பண்ண சொல்லி நாங்கள் கேட்க இல்லை. அந்த இவர் சொல்ற, tamil ஆக்கள் tamil மக்கள் என்னோட சொல்ல, she said that no, don't say that they are Tamil or Sinhalese, all are Sri Lankan, we are Sri Lankan, Sri Lankan என்று கதையங்கோ என்று இவர்கிட்ட சொன்னது. அப்ப அதன் மீனிங் என்ன அடுத்தது சொல்றார் அவர், தான் பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் என்று சொல்லி ஒரு படை பட்டாளத்தோட தான் எலெக்ஷன் நிக்க போறேன் என்று அவர் அறிவிக்கிறார். That is his intention has been revealed. So அதாவது அந்த சேஃப் சோன் என்று சொன்ன அந்த அந்த கேம் அந்த வட்டத்துக்குள்ள இருந்து அவர் வெளியேறி அரசியல் கட்சி என்ற அரசியல் இதுக்கு என்ற வட்டத்துக்குள்ள அவர் வந்துட்டார். அரசியல் வட்டத்துக்குள்ள தான் நாங்கள் இருக்கிறோம். அரசியல் வட்டத்துக்குள்ள வந்தா அடி விழும். அடி என்று சொன்னால் பிசிக்கலான அடி இல்ல, கருத்து மோதல் வரும். இவருக்கு கட்சி இல்ல, கட்சி கொள்கை இல்ல, கட்சி கொள்கை ஒன்றுமே இல்லாம தான் இவர் புலம்பெயர் தமிழர்கள்ட்ட தனக்கு நிதி ஆதரவு வழங்க சொல்லி சொல்லி நான் அதை நான் சொன்னேன், no don't do it, that will create another problem சொல்லி அதை நான் சொல்ல விரும்பல. அதை அந்த போஸ்ட் அவர் அழிச்சவர். பிறகு அவரை நான் காப்பாற்றினான் உண்மையில. I advise him at the right time. I did what is needed, I did it. Douglas ஐயாவை பற்றி என் ஆஃபீஸில் நான் அவர்கிட்ட சொன்னான், டக்ளஸ் ஐயா எங்களுக்கு ஒரு மகான் மாதிரி, அவர் மச்சம் சாப்பிட மாட்டார், ஒரு தலையணி இல்லை, ஒரு மேசையில படுப்பார். இரவு போன் அடித்தாலும் ஆன்சர் பண்ணுவார். எவ்வளவு மக்கள் போனாலும் மக்களின் ஏழுமான வரைக்கும் செய்வார். தனக்கு முதுகுல குத்தின ஆட்கள் உதவிக்கு போனாலும் உதவி செய்து கொடுப்பார். அப்படியான ஒரு மகானை நான் பார்க்க இல்லை. அவர் எங்களுக்கு ஒரு மகான் என்று நான் சொன்ன பிறகும் இவர் டக்ளஸ் ஐயா பற்றி குறை சொல்றார். டக்ளஸ் ஐயாவின் கட்சியை பற்றி அவற்றை வாக்குல உடைப்பன் என்று சொன்ன பிறகும் இவர் பொதுத்தளத்துக்குள்ள வந்துட்டார். அதாவது ஒரு சிக்கலான வட்டத்துக்குள்ள வந்துட்டார். சிக்கலான வட்டத்துக்குள்ள வந்தபடியா மற்ற ஆக்கள் மாதிரி நானும் மீம்ஸ் போட்டேன். அந்த மீம்ஸ் ஒன்றுல நான் சொன்னேன், இவர் இலங்கையின் நெல்சன் மண்டேலான்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கிற நிலம்தீன் என்ற பத்தி எழுத்தாளர் ஒரு ஆள் சொல்லியிருக்கார், அதை வர்ணிச்சிருக்கிறார். அவர் சொல்றார் என்னன்னு சொன்னால், இவர் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கு 5 யாழ்ப்பாணத்தில் 5 சீட் கிடைக்கும் என்று சொல்லி இந்த கணிப்புகள் எல்லாம் அவர் வந்து களத்தில் நின்று பார்த்து எடுத்தவர் அல்லது கற்பனையில கதைக்கிறதா. இவ்வாறான சில பேர்களுடைய பொறுப்பற்ற உற்சாகமூட்டல், உசுப்பேத்தி விடல்கள் காரணமாக இந்த doctor வந்து இந்த அரசியல் களத்துக்குள்ள வந்தார். நான் அதை விமர்சிக்கிறேன். இந்த அரசியல் களத்துக்குள்ள வந்த விஷயத்துக்கும் அந்த ஓடியோ பொய் என்று சொல்லி இவர் சொல்லல இதுவரை. அந்த ஆடியோ பொய் என்று இவர் சொல்லல, அந்த ஆடியோ உண்மை என்றதை சொல்றேன். ஆனா ஆடியோல வந்த விடயத்துல சில விடயங்களை மறைச்சு கொண்டு அங்கால அதுக்கு ஒரு புது இன்டர்பிரிட்டேஷன் ஒன்றை செய்கிறார். நீங்கள் அறிவாளி என்று நினைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, அடுத்தவனை முட்டாள் என்று நினைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. உங்களோட முட்டாள்தனமா நீங்க இருக்கிறதுக்கும் உரிமை இருக்கு, உங்களோட முட்டாள்தனத்தை பரப்புறதுக்கு உரிமை இல்லை. நாங்கள் இவருக்கு சிக்கலான நேரம் நாங்கள் இவருக்கு உதவி செய்தது எந்த விதமான அரசியல் கலப்பும் இல்லாத உதவி. ஆனா அடிமடியிலேயே கை வச்ச மாதிரி, உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்த மாதிரி டக்ளஸ் தேவானந்தையா உதவி செய்ய போன டக்ளஸ் தேவானந்தையா பற்றி குறை சொல்றீங்க. நான் பொது விஷயத்துக்குள்ள நீங்கள் அரசியலுக்குள்ள வரப்போறேன்னு ஒரு ஆடியோ வந்தது. அந்த ஆடியோ சம்பந்தமா நான் மீம்ஸ் போட்டேன். நான் இந்த மீம்ஸ் போட்டதுக்கும் இவற்றை வழக்குக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த வழக்கை நாங்கள் புறம்பா, அது புறம்பான கேஸ், அது நான் பார்த்துக் கொள்றேன், அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. வழக்குக்கு நான் வழக்கு I have undertaken that those cases, I will do my level best, there is no issue. நீ அரசியல் களத்துக்குள்ள வந்தபடியால ஒவ்வொரு களம் இருக்கு, ஒவ்வொரு கிரவுண்ட். நீங்க சேஃப் சோன்ல இருக்கிற medical கிரவுண்ட்ல இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் சிக்கலான ஒரு பொலிட்டிக்கல் கிரவுண்டுக்குள்ள வந்தபடியா நாங்கள் விமர்சிப்போம். அந்த விமர்சனத்தை எதிர்கொள்ற பக்குவம் உங்களுக்கு இருக்கணும். அதுக்கான நீங்கள் அதை ஒன்று இல்லைன்னு சொல்லணும், இல்லது ஓமன்னு சொல்லணும். நான் டீல் கேட்டேன் நான் தான், ஆனா காசு டீல் இல்லை என்று நீங்க சொல்லலாம். ஆனா மக்கள் மடியர்ல தானே, மக்கள் பார்ப்பு, மக்கள் ஒரு முடிவு எடுப்பினும். நீங்க என்னத்தை இன்டென்ஷன் பண்ணினீங்கள், என்ன நோக்கத்தோட நீங்கள் கேட்டு நீங்கள் என்றதெல்லாம் மக்களுக்கு அறிவு இருக்கு ஐயா.
நீங்க டாக்டரா இருக்கலாம், but the people are not fools, no. எல்லாருக்கும் அறிவு இருக்கு. நீங்கள் அறிவாளி என்று நினைக்கலாம், மற்ற அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அண்டர் எஸ்டிமேட் பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. doctor Arjuna அவர்களே, உங்களுக்கு உரிமை இல்லை. நான் உங்களுக்கு எதிரியும் இல்லை. ஆனால் அரசியல் களத்தில் நீங்க வந்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய அரியமையாவை நாங்க விமர்சிக்கிறோம். ஆனா அவர் அரசியல் களத்துல வந்துட்டு அந்த மனுஷன் தன் வேலையை பார்க்குது. சுமந்திரன் ஐயாவை நான் விமர்சிச்ச மாதிரி ஒருத்தரும் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க. நான் அவர் ஐயா கண்ட உடனே நான் அவர் சொல்றேன்னா, சார் நாங்க உங்களை அரசியல் கருத்துல விமர்சிக்கிறாங்களே தவிர உங்களோட எனக்கு பிரச்சனை இல்லை. அவர் என்ன கண்டா என்னோட படம் எடுத்துட்டு போகக்கூடிய அளவுதான் நாங்கள் எங்களோட மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் நாங்கள் வச்சிருக்கிறோம். கருத்து, அரசியல் கருத்து முரண்பாடு வேறு, ஆளுடன் முரண்பாடு வேறு. Arjuna என்ற ஆளுடன் இப்பவும் அவரை நான் என்ற ஒரு தம்பியா தான் நான் பார்க்கிறேன். அவர் நல்ல அழகா உடுப்பார், நல்ல அழகா சிரிப்பார். It's a pleasant personality. அவர் என்ன I love you சொன்ன மாதிரி நானும் அவர் சொல்றேன், right, I like you, right. ஆனா அரசியல் கதையை கதைச்சிங்கன்னு சொன்னா நாங்கள் அதை விமர்சிப்போம். நான் கடுமையா கூட விமர்சிக்கல, நான் சிரிக்கிற மாதிரி போட்டோக்கள் போட்டது, மீம்ஸ் போட்டது தான் நான் செய்தது. அதுக்கு இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா என்ன பிளாக் பண்ணி போட்டு இப்ப எனக்கு நாமம் போடுறேன்னு சொல்லியிருக்கிறேன். <laughs> என்ன நாமம் போட போறேன்னு எனக்கு தெரியல. நீங்க என்னத்தை சொன்னாலும் doctor உங்களை நாங்கள் பாதுகாப்போம். நீங்கள் தமிழருக்கு தேவையான ஒரு doctor. நீங்க நல்லா இருக்கணும். அரசியலுக்குள்ள வந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்க அரசியலுக்குள்ள வரைக்கும் போது உங்களுக்கு பல படிகள் நீங்க தாண்டணும். எங்கட டக்ளஸ் தேவானந்த ஐயா 30 வருஷமா பார்லிமன்றம் தொடர்ச்சியா போற ஒரு மிகப்பெரிய மேதை, அரசியல் மேதை அவர். அவர் கூட இப்படி ஒரு வார்த்தை சொல்றீல்ல, நீங்கள் அரசியலுக்குள்ள வந்து 3 மாதமும் இல்ல 5 சீட் எடுக்க போறேன்னு நீங்கள் மனப்பால் குடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. அப்ப இதை நினைச்சு நாங்கள் அழுகிறதா சிரிக்கிறதா? என்ன நடந்தாலும் we will protect you. Still I am your lawyer. I am ready to assist you. இல்ல நான் வேண்டாம் என்று நீங்கள் சொல்லி சொன்னா கூட அதை நீங்க எனக்கு எழுத்துல தாங்க, பிரச்சனை இல்லை. But you should retain a lawyer well before the cases. Be prepared to face the case. I want you to be on a safe side. I like you. You are like my brother and I am not your enemy. உலக தமிழருக்கும் இதான் message. Still I am his lawyer. I will do everything to protect him.
Thank you.
இவ்வாறான கருத்துக்களை தான் சட்டத்தரணி செலசியஸ் தெரிவித்திருந்தார். இதுவரை காலமும் வைத்தியர் Arjuna வின் அரசியல் பிரவேசம் தொடர்பில் அல்லது அரசியல் கருத்துக்கள் தொடர்பில் சமூக வலைத்தளங்களில் மீம்சுகளை இட்டிருந்த சட்டத்தரணி செலசியஸ் தற்பொழுது Arjuna விற்கு எதிராக பகிரங்கமாக கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார். இவ்வாறான நிலையில் இருவருக்கும் இடையிலான உறவு என்பது ஒரு பிரிகின்ற நிலைதான் தற்பொழுது காணப்படுகின்றது. இருப்பினும் அவருடைய இந்த பதிவு தொடர்பில் இதுவரை Arjuna எந்த விதமான பதிவுகளையோ அல்லது அறிவிப்புகளையோ இதுவரை மேற்கொள்ளவில்லை. மேலும் எதிர்வரும் 11ஆம் தேதி chavakaseri நீதிவான் நீதிமன்றத்தில் வைத்தியர் Arjuna விற்கு எதிராக தொடுக்கப்பட்டிருந்த அந்த 5 வழக்குகளும் மீண்டும் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இவ்வாறான நிலையில் வைத்தியர் Arjuna விற்கும் அவருடைய சட்டத்தரணியான செலசியஸுக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த முருகல் நிலை தொடர்ந்து நீடிக்குமா அல்லது இருவரும் மீண்டும் சுகமாக இணைந்து கொள்வார்களா என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவ்வாறான ஏதேனும் பதிவுகள் Arjuna தரப்பிலோ அல்லது சட்டத்தரணி செலசியஸ் தரப்பிலோ விடுக்கப்பட்டால் அது மற்றொரு வீடியோவில் தருகின்றேன். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.